பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலக்கத் ஆத்தைனா மூசல் கிதாப், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வேதத்தை நாம் கொடுத்தோம். ஃபலா தகுன் ஃபீ மிரியத்தின் மின் லிகாயிஹி, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்ததில் நபியே நீங்கள் சந்தேகப்படாதீர்கள். வஜஅல்நாஹு ஹுதல் லிபனி இஸ்ராயில், மேலும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பனி இஸ்ராயில்களுக்கு நேர்வழி காட்டியாகவும் நாம் ஆக்கினோம். வஜஅல்னா மின்ஹும் அயிம்மத்தை யஹ்தூன பி அம்ரினா, நம்முடைய கட்டளையை கொண்டு நேர்வழி காட்டக்கூடிய தலைவர்களை அவர்களிலே இருந்து நாம் உண்டாக்கினோம். லம்மா சபரு, அவர்கள் எப்ப பொறுமையோடு இருந்தார்களோ, வகானு பி ஆயாத்தினா யூக்கினூன், நம்முடைய ஆயாத்துக்களை வசனங்களின் மீது முழுமையான உறுதியான நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தார்களோ. இன்ன ரப்பக ஹுவ யஃப்ஸிலு பைனஹும் யௌமல் கியாமா, நிச்சயமாக உங்களுடைய இறைவன் கியாமத்துடைய நாளில் அவர்களுக்கு மத்தியிலே தீர்ப்பு வழங்குவான். ஃபீமா கானு ஃபீஹி யஃப்தலிஃபூன், எந்த விஷயத்திலே அபிப்பிராய பேதம் அவர்கள் கொண்டார்களோ அதிலே கியாமத்துடைய நாளில் உங்களுடைய இறைவன் அவர்களுக்கு மத்தியிலே தீர்ப்பு செய்வான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். மேராஜுடைய இரவுல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்தார்கள் என்ற செய்தியை அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ் பேசுகின்றான், வலக்கத ஆத்தைனா மூசல் கிதாப், நாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாம் வேதத்தை, தௌராத் வேதத்தை அவர்களுக்கு நாம் கொடுத்தோம். ஃபலா தகுன் ஃபீ மிரியத்தின் மின் லிகாயிஹி, நீங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்த விஷயத்திலே நாயகமே நீங்க சந்தேகப்படாதீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். கத்தாதா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், அதாவது மேராஜுடைய இரவுல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்தார்களே அந்த விஷயத்தில சந்தேகப்படாதீங்க அப்படி சொல்லி இப்படி அல்லாஹ் சொல்றான். ஹதீஸ் ஷரீஃபில் இருக்கிறது, நபி அவர்கள் சொன்னார்கள், நான் மேராஜுடைய இரவிலே ஹஜ்ரத் மூசா இப்னு இம்ரான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நான் பார்த்தேன். அவர்கள் கோதுமை நிறம் கொண்டவர்களாகவும் நீளமான உயரமானவர்களாகவும் சுருட்டை முடி கொண்டவர்களாகவும் இருந்தார்கள். எப்படியாக இந்த ஷன்வா கோத்திரத்தார்களுடைய மக்கள் இருக்கிறார்களோ அந்த மாதிரி அவர் இருந்தார் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அதே இரவிலே நான் ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் பார்த்தேன். அவர் நடுத்தரமான உயரம் கொண்டவராகவும் சிவப்பும் வெண்மையும் கலந்தவராகவும் தலைமுடி நேரான தலைமுடி கொண்டவராகவும் அவர் இருந்தார். நான் அதே இரவிலே மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்தேன். மாலிக் அலைஹிஸ்ஸலாம் நரகத்துடைய காவலாளி, அவரை பார்த்தேன், தஜ்ஜாலை பார்த்தேன். இப்படி நபி அவர்கள் பல விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லாம் அல்லாஹ் தாலா ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ் காட்டி கொடுத்தான். ஸோ அல்லாஹ் தாலா இந்த ஆயத்துல என்ன சொல்றான் அப்படின்னா, வலக்கத் ஆத்தைனா மூசல் கிதாப், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வேதத்தை நாம் கொடுத்தோம். ஃபலா தகுன் ஃபீ மிர்யத்தி மின் லிகாயிஹி, மூசா அலைஹிஸ்ஸலாமை சந்தித்த விஷயத்துல சந்தேகப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டான் அல்லாஹ் தாலா. நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நீங்க உறுதியான முறையிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்தீர்கள். மேராஜுடைய இரவிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வஜஅல்நாஹு ஹுதல் லிபனி இஸ்ராயில், பனி இஸ்ராயில்களுக்கு நேர்வழி காட்டியாக நாம் ஆக்கினோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த இடத்துல இப்படியும் தர்ஜுமா செய்யலாம். வஜஅல்நாஹு ஹுதல் லிபனி இஸ்ராயில், அதாவது தௌராத் வேதத்தை பனி இஸ்ராயில்களுக்கு நேர்வழி காட்டியாக நாம் ஆக்கினோம் அப்படியும் சொல்லலாம். எப்படியாக சூரத்து பனி இஸ்ராயிலிலே இருக்கிறதோ, வாத்தைனா மூசல் கிதாப், மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹம்னே மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு கிதாபு தி, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வேதத்தை நாம் கொடுத்தோம். வஜஅல்நாஹு ஹுதல் லிபனி இஸ்ராயில், பனி இஸ்ராயில்களுக்கு அந்த வேதத்தை நாம் நேர்வழியாக நேர்வழி காட்டியாக ஆக்கினோம். என்னை தவிர பரிபாலிக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லை என்பதை புரிந்து கொள்ளும். பிறகு அல்லாஹ் தாலா சொல்லுகிறான், வஜஅல்னா மின்ஹும் அஇம்மத்தைன் அஇம்மத்தைன் யஹ்தூன பி அம்ரினா லம்மா ஸபரு வகானு பி ஆயாத்தினா யூகினூன். அதில் அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ் தாலாவினுடைய சட்டத்திட்டங்களை எதுவரையிலும் அவர்கள் செய்து வந்தார்களோ, எதுவரையிலும் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யாமல் இருந்தார்களோ, அல்லாஹ்வினுடைய வார்த்தைகளை உண்மைப்படுத்தினார்களோ, அல்லாஹ்வுடைய ரசூல்மார்களை பின்பற்றினார்களோ, பொறுமையோடு இருந்தார்களோ, லம்மா சபரு பொறுமையோடு இருந்தார்களோ, அதுவரையிலும் அவர்களிலே இருந்து நேர்வழி காட்டக்கூடிய தலைவர்களை அல்லாஹ் தாலா இருக்கின்றானே அவர்களிலே இருந்து அல்லாஹ் உருவாக்கி கொண்டே இருந்தான். அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை மக்களுக்கு கொண்டு போய் சொல்லக்கூடிய நபிமார்கள் அவர்களிலே இருந்துதான் வந்தான். நபிமார்களுடைய பட்டியலை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஏராளமான நபிமார்கள் எல்லாம் பனி இஸ்ராயிலிருந்து தான் வந்திருக்கிறாங்க. பனி இஸ்ராயில்களில் இருந்து தான் எல்லா நபிமார்களும், பல நபிமார்கள் அல்லாஹ் தாலா பனி இஸ்ராயில்களில் இருந்து தான் அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். ஸோ அல்லாஹ் அதை தான் சொல்லுகின்றான். அவர்கள் எப்போ வரைக்கும் சொல்ற மாதிரி கேட்டு நடந்தாங்களோ அது வரையிலும் அவர்களிலே இருந்து நேர்வழி காட்டிகளை நாம் அனுப்பி கொண்டிருந்தோம், நாம் உண்டாக்கினோம். அந்த நேர்வழி காட்டிகள் நல்லதின் பக்கமாக மக்களை அழைத்தார்கள், தீயதின் பக்கமாக தடுத்தார்கள்.
இப்படி ஒரு சூழ்நிலை இருந்தது. எப்போ அவர்களுடைய நிலை மாறி போச்சோ, பனி இஸ்ராயல்களுடைய நிலை எப்போ மாறி போச்சோ, எப்போ அவர்கள் அல்லாஹ்வினுடைய வேதத்தையே மாற்ற ஆரம்பித்து விட்டார்களோ, வேதத்தையே மாற்றினாங்க, சட்டத்திட்டங்களை நமக்கு தோதுவாக மாற்றிக்கலாம் அப்படின்னு அப்படியே சட்டத்திட்டங்களை மாற்றினாங்க. அந்த மாதிரி மாற்றுகின்ற போது அல்லாஹ் தாலா என்ன செய்தான் அப்படின்னு சொன்னால், அவர்களுக்கு அல்லாஹ் என்ன அந்தஸ்தை கொடுத்தானோ அதை அல்லாஹ் பறித்து விட்டான் பறித்து விட்டான். அல்லாஹ்கிட்டயே இவங்க சூழ்ச்சி பண்ணாங்கன்னா அல்லாஹ் விட்டுருவானா? அல்லாஹ் மாத்திட்டான். அவர்களுடைய உள்ளங்கள் கடினமாக்கப்பட்டது. அமலு சாலி, சாலிஹான அமல்கள் செய்யக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் எடுத்துட்டான் அவங்கள்ட்ட இருந்து. ஏத்திகாது சஹி, சஹி சரியான நம்பிக்கைகள் அவர்களுடைய உள்ளங்கள்ல இருந்து அல்லாஹ் தாலா எடுத்து விட்டான். உலகத்தினுடைய ஆசைகளை அல்லாஹ் அவர்களுடைய உள்ளத்திலே நிரப்பி விட்டான் நிரப்பி விட்டான். அதுக்கப்புறம் எல்லாம் நப்சு என்ன சொல்லுதோ அது மாதிரி கேட்க ஆரம்பித்தாங்க. ரசூலுல்லாஹ் அதனால தான் பனி இஸ்ராயல்களில் வரல. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனி இஸ்மாயிலிலே வந்தார்கள், பனி இஸ்ராயில் கிடையாது. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய வம்சத்தில் வந்தவங்க தான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மற்ற நபிமார்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்கெல்லாம் பனி இஸ்ராயில் வகையறால வந்தவங்க. ஆனால் ரசூலுல்லாஹ் பனி இஸ்மாயிலில் வந்தவங்க. அவங்க ரசூலுல்லாவை ஏற்றுக்காததுக்கு மெயினான ரீசனு இதுதான். ஏன்னா அவர் பனி இஸ்ராயில் கிடையாது, பனி இஸ்மாயில். நம்ம வகைரால வராமல் எப்படி இன்னொரு வகைரால வரலாம் அப்படின்னு சொல்லி அது அவங்களுக்குள்ளார ஒரு ஒரு என்ன சொல்றது மனசுல ஒரு எண்ணம், அதனால ஏற்றுக்கொள்ள. அதில் சுஃபியான் ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், எதுவரையிலும் இவர்கள் சரியாக இருந்தார்களோ உலகத்தார்கள் இவர்களை பின்பற்றினார்கள். இவர்களில் இருந்து நபிமார்கள் வந்து மக்களுக்கு சொல்லுவாங்க, மக்கள் அதை கேட்டுக்கொண்டு இருந்தார்கள். இல்மு என்பது இருக்கிறது, அது அவசியமானது. எவ்வளவு அவசியமானது அப்படின்னு சொன்னா, உடலுக்கு எப்படி உணவு அவசியமோ அந்த மாதிரி இல்முங்கிறது மனிதனுக்கு அவசியம். ஹஜ்ரத் சுஃபியான் ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்களிடத்துல ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய அந்த சொல்லை பற்றி கேள்வி கேட்கப்பட்டது. அதாவது ஈமானில சபுர் அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னு சொல்லி, அப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களாம், அதாவது அப்போ இவங்க சொல்றாங்க சுஃபியான் ரஹ்மத்துல்லா அலைஹி, உடம்புல எப்படி தலையோ அந்த மாதிரி என்ன நீங்க அல்லாஹ் தாலாவினுடைய இந்த ஆயத்தை நீங்க படிக்கலையா? அதாவது வஜஅல்னா மின்ஹும் அஇம்மத்தை யஹ்தூன பி அம்ரினா லம்மா சபரு வகானு பி ஆயாத்தினா யூகினூன். எதுவரையிலும் பொறுமையோடு தீன் படிக்கு எப்போ நடந்து கொண்டு இருந்தார்களோ அதுவரையிலும் அவர்களிலே இருந்து தலைவர்கள், அவர்களிலே இருந்து நபிமார்கள் வந்து கொண்டிருந்தார்கள். அவங்க மக்களுக்கு நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லிக் கொண்டு இருந்தார்கள் சொல்லிக் கொண்டு இருந்தார்கள். ஸோ மக்கள் அவங்கள பின்பற்றி கொண்டு இருந்தார்கள்.
எப்போ மாறி போச்சோ அதுக்கப்புறம் அந்த நிலை மாறி போச்சு. சபருனா இதுதான். ஹதரத் சுஃபியான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது எல்லா காரியங்களிலேயும் அல்லாஹ் தாலா எதை சொன்னானோ அந்த காரியங்களில் பொறுமையோடு இருக்கிறது, அல்லாஹ் சொன்ன விஷயங்களை ஏற்றுக்கொண்டு நடப்பது, அதுதான் சபுரு அப்படிங்கிறது. அது வரைக்கும் அவங்கள அவர்களிலே நபிமார்கள் வந்து கொண்டிருந்தார். பனி இஸ்ராயல்கள் எதுவரையிலும் அல்லாஹ்வுடைய வேதத்தை பின்பற்றினார்களோ, அல்லாஹ் அவர்களுக்கு வேதத்தை கொடுத்தான், ஹிக்மத் என்ற ஞானத்தை கொடுத்தான், நபித்துவத்தை அல்லாஹ் அவர்கள் அல்லாஹ் வர வைத்தான், பரிசுத்தமான உணவுகளை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான். உலகத்திலேயே பெஸ்ட்டு பனி இஸ்ராயல் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சூழ்நிலையையும் அல்லாஹ் உருவாக்கினான். இன்னமும் அவங்களுக்கு அந்த நினப்பு இருக்குது, நம்ம தான் இஸ்ராயல்காரன் தான் பெருசு அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஒரு நினப்பு, அவங்களுக்கு நம்ம தான் பெரிய ஆளு அப்படின்னு. ஆனால் அவர்களுடைய நிலை மாறிய போது அல்லாஹ் அதையெல்லாம் மாற்றி போட்டு விட்டான், மாற்றிட்டான். அதனால தான் ரசூலல்லாஹ் பனி இஸ்ராயலிலே வரவில்லை. அதுதான் நான் சொல்கிறேன். மற்ற நபிமார்கள் எல்லாம் ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால் வந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அப்படியே போனீங்கன்னா எல்லாம் பனி இஸ்ராயலில் வந்தவங்க தான். பனி இஸ்ராயல் அதாவது எப்படி சொல்கிறது, அதாவது ஹதரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்களே, ஹதரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய இன்னொரு பேர் தான் வந்து இஸ்ராயில். இஸ்ராயில் அப்படிங்கிறது இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய இன்னொரு பேர் தான் இஸ்ராயில் அப்படிங்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க, இப்போ இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் ஒன்று, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ஒன்று. இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பேர் இன்னொரு பேர் தான் இஸ்ராயில் அப்படிங்கிறது. இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வகைராவில் வந்தவங்க தான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைங்க, அதுக்கப்புறம் அந்த பிள்ளைங்களில் இருந்து வந்த பிள்ளைங்க, அப்படியே அந்த தொடர். அதில் தான் நபிமார்கள் எல்லாம் அது அது ஃபுல்லாக பனி இஸ்ராயில் அந்த தொடர் ஃபுல்லாக. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய இன்னொரு புள்ள இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய தொடரில் நபிமார்களே கிடையாது, நபிமார்களே இல்லாமல் இருக்கும். அப்படியே அந்த தொடரை பார்த்தீங்கன்னா, அப்போ பார்த்தீங்கன்னா அல்லாஹ் தாலா இவங்களுடைய இந்த சேட்டைகள்னால அல்லாஹ் நபிமார்களுடைய வரத்தை அவர்களுடைய வகைராவில இருந்து நிப்பாட்டி அல்லாஹ் இஸ் பனி இஸ்மாயிலில் இருந்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய வகைராவில இருந்து அல்லாஹ் நபிமார்களை அல்லாஹ் கொடுத்தான். ஸோ அதுதான் அல்லாஹ் இங்கே சொல்றான், வஜஅல்னா மின்ஹும் அஇம்மத்தன் யஹ்தூன பி அம்ரினா, நம்முடைய கட்டளையை கொண்டு ஹிதாயத்து நேர்வழி காட்டக்கூடிய தலைவர்களை, யானி நபிமார்களை அவர்களிலே இருந்து நாம் உண்டாக்கினோம். லம்மா சபரு, எப்ப வரைக்கும் அவர்கள் பொறுமையோடு இருந்தார்களோ, கானு பிஆயாத்தினா யுகினு, நம்முடைய வசனங்களின்படி நம்முடைய வசனங்களை உறுதியான முறையில நம்பிக்கொண்டு இருந்தார்களோ அது வரைக்கும். எப்ப தீன் படிக்கு நடந்தாங்களோ அது வரைக்கும். எப்ப நிலைமை மாறி போச்சோ அல்லாஹ் மாத்திட்டான். பிறகு அல்லாஹ் தாலா இருக்கிறானே சொல்லுகிறான், இன்ன ரப்பகா ஹுவ யஃப்ஸிலு பைனஹும் யௌமல் கியாமா, உங்களுடைய இறைவன் அவர்களுக்கு மத்தியிலே கியாமத்துடைய நாளிலே தீர்ப்பு செய்வான். ஃபீமா கானூ ஃபீஹி யக்தலிஃபூன், எதிலே அவர்கள் அகாயித் கொள்கையுடைய விஷயத்திலே, அமால்களுடைய விஷயத்திலே எதில் அவர்களுடைய அவர்களுடைய அபிப்பிராய பேதங்கள் இருக்கிறதோ அந்த விஷயங்களிலே எல்லாம் அல்லாஹ் நாளைக்கு தீர்ப்பு வழங்குவான். அவங்கள்ட்ட பல கேள்விகள் உண்டு. ஏன் வந்து பனி இஸ்ராயல்ல நபி வரல அப்படின்னு சொல்லி எல்லாம் கேள்வி அவர்கள்ட்ட உண்டு. அப்போ அல்லாஹ்வுடைய முடிவு நபிமார்களை அனுப்புறது எங்கேருந்து அனுப்பணுங்கிறது இவங்க என்ன முடிவு பண்ணுறது, அதை அல்லாஹ் முடிவு பண்ணுவான், அல்லாஹ் முடிவு பண்ணி அனுப்புவான். இந்த மாதிரி அவர்கள்ட்ட சில இஃப்திலாஃபுகள் எல்லாம் இருக்கிறது. அதை பற்றி அல்லாஹ் கியாமத்தில் அவர்களுக்கு மத்தியில தீர்ப்பு வழங்குவான் அப்படி சொல்லி இப்படி அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். பிறகு அல்லாஹ் தாலா அவலம் யஹ்தி லஹும் கம் அஹ்லக்னா மின் கப்லிஹிம் மினல் குரூனி யம்ஷூன ஃபீ மசாக்கினிஹிம், அந்த ஆயத்துல இருந்து ரசூல்மார்களை கேவலமாக நினைத்தால், அவர்களை அவர்களை கேவலமான முறையில நடத்தினால் அப்போ அல்லாஹ்வினுடைய முடிவு அதுவும் பயங்கரமானதாக இருக்கும் அப்படிங்கிற செய்தியை அல்லாஹ் சொல்லுவான். இதே தான் இல்மாளிகள், நபிமார்களினுடைய இல்மு கொடுக்கப்பட்டவர்களுடைய நிலையும் இதுதான். நபிமார்களுடைய இல்மு கொடுக்கப்பட்ட உலமாக்களை கண்ணியப்படுத்தணும். அப்படி படுத்தலைன்னா, எப்படியாக நபிமார்களை கண்ணியப்படுத்தலைன்னா அழிவுகள் ஏற்பட்டதோ அது மாதிரி தான் உலமாக்களை கண்ணியப்படுத்தாமல் இழிவுபடுத்தப்பட்டாலும் அழிவுகள் ஏற்படும். அது இன்ஷா அல்லாஹ் சொல்லுவாங்க, இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.